Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்றது. கட்சியின் கொள்கை விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு தமிழ் முன் அன்சாரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்வதாக திருத்தினார். பிப்ரவரி இருபத்தி எட்டில் சென்னையில் பிரம்மாண்டமான மக்கள் திரள் பொதுக்கூட்டம் நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒரு வாரத்தில் அமல்படுத்துவோம் என்கிற ஒன்றிய அரசு இணை அமைச்சரின் பேச்சை இப்போது குழு வன்மையாக கண்டிக்கிறது என்று தெரிவித்துள்ளனர். மீண்டும் இரண்டாவது பொதுக்குழு கூட்டி ஒரு வாரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை
ஜனநாயக கட்சியின் செயற்குழு கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் கட்சியினுடைய அவைத்தலைவர் சகோதரர் சம்சுதீன் நாசர் உமரி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முக்கியமான தீர்மானமாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தமிமுன் அன்சாரி அவர்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார். கட்சியின் கொள்கை விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்பதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி அவர்கள் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெற்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுக்குழுவில் இடைநீக்கம் செய்யப்பட்டார். கடந்த ஒரு வருடமாக தமிமுன் அன்சாரியை அன்சாரி அவர்களை கண்காணித்த போது தொடர்ந்து கட்சியினுடைய பெயரை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மக்கள் மனதில் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறார். எனவே இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் திரு தமிமுன் அன்சாரி அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் என்ற நிலையிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்படுகிறார். எனவே அரசியல் கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாக ரீதியான தொடர்புகளை அவருடன் வைத்து கொள்ள வேண்டாம் என்று இப்பொதுக்குழு முடிவு செய்கிறது. இது வந்து முக்கியமான தீர்மானம்.
நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்குது. அதை ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. அதை வந்து நான் கொடுத்துறேன், அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறீங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். மத்திய இணையமைச்சர் ஒரு வார காலத்திற்குள் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். எந் ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலுமே விவாதம் செய்து இறுதியாகத்தான் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த நடைமுறைகளை பின்பற்றாமல் எதேச்சதிகாரமாக தங்களுடைய அசுர பலத்தை பயன்படுத்தி இந்த சட்டத்தை அமல்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். நிச்சயமாக இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் பல்வேறு சிறுபான்மையின சமுதாய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திலே குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார். அதிமுகவினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காலத்திலும் இந்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இலங்கை தமிழர்களோ பாதிப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே அவர்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முப்பத்தி இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் முதல் மாடியிலே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே வைத்து எடுக்கப்பட்ட முடிவு தான் அந்த முடிவு. அதாவது என்றைக்குமே ஒரு கட்சியில் பிரச்சனைகள் வரும் பொழுது கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் ஆர்ப்பரிப்பதும் ஆர்ப்பாட்டம் செய்வதும் இயல்புதான். அந்த அடிப்படையில் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு நிரந்தரமாக அவரை நீக்கப் போகிறோம் என்ற செய்தியை அறிந்து கொண்டு ஒரு சில நபர்களை ஏவி விட்டு நேற்று இரவு முதல் கூச்சல் குழப்பங்களிலே ஈடுபட்டு வருகின்றார். அவர்களை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்.